சீர்காழி குமரக்கோட்டம் என்னும் குமர கோவிலில் அரோகரா முழக்கத்துடன் நடைபெற்ற வைகாசி விசாக வழிபாடு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் சட்டைநாத தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட குமரக்கோட்டம் என்னும் கோவில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் வைகாசி விசாக பெருவிழா நடந்தது முன்னதாக வள்ளி தேவானை உடனாகிய முருகப்பெருமானுக்கு இருபத்தி ஒரு வகையான வாசனை திரவிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடந்தது அதன் பின்னர் வள்ளி தேவானை உடனாகிய உற்சவர் முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்கள் பள்ளத்தில் தூக்கி வர வீதி உலா நடைபெற்ற கோவிலை வந்தடைந்தது இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்